இப்படி நடந்தது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
People which sat in darkness saw a great light.
மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது.
Unto them which sat in the region and shadows of death, light has sprung up.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் தான் இவைகள்.
These are the prophetic words which are uttered concerning the Lord Jesus Christ.
கிட்டத்தட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு அறுநூறு வருடங்களுக்கு முன்பாகவே ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஒரு பெரிய வெளிச்சமாக உதிப்பார் என்பதை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார்.
A prophet named Isaiah, he uh, uh, around uh, six hundred years ago had foretold that there will be a true light shining in the face of the earth in the name of Jesus.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவராக இந்த பூமிக்கு வெளிப்படுவார் என்பதை குறித்து அவர் சொல்லியிருக்கிறார்.
And he had prophesied that the Lord Jesus Christ will shine, will appear as the true light that will give light into this world.
ஆஹ் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் அதை குறித்து படிக்கிறோம்.
We could read that in prophetic book of Isaiah chapter nine verse two.
இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
அருமையான ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும்படியாக வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே,
Children of God who are gathered to hear the word of God.
இயேசு பிறப்பதற்கு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி முழு உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கும் மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கும் வெளிச்சத்தை பிரகாசிக்கும்படியாக ஒரு பெரிய வெளிச்சமாக இந்த பூமியிலே இயேசு உதிப்பார் என்பதை குறித்து முன்னறிவித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார்.
Even before so many centuries ago, Isaiah, a prophet, uh, he had foretold about uh, the Lord Jesus, that he would appear as a true light into the world, that he might give light unto all the people who are bound in darkness and to all the regions wherein there is darkness.
இயேசு இந்த பூமிக்கு வேறு பெரிய வெளிச்சம் பெரிய வெளிச்சமாக உதித்த போது
Jesus, when he appeared into this world as a great light,
மரண இருளிலே ஜனங்கள் காணப்பட்டுக் கொண்டிருந்தார்கள்.
people were found in darkness.
பயங்கரமான இருளிலும் அந்தகாரத்திலும் இந்த பூமி காணப்பட்டுக் கொண்டிருந்தது.
And the earth was found in terrible darkness and gloominess.
காரணம் என்ன என்று எல்லாருக்கும் தெரியும்.
And everyone knows the reason.
இந்த பூமிக்கு எது நிமித்தமாக இருள் வந்தது?
Why did this earth have a, a darkness?
மனுஷன் பாவம் செய்தபடியினால் இந்த பூமி முழுவதும் பயங்கரமான ஒரு இருளுக்குள் தள்ளப்பட்டது.
Because man has committed sin. The entire world is pushed into a terrible darkness.
ஆதி மனிதனாகிய ஆதாம் பாவம் செய்தான்.
The first man, Adam, has committed sin.
அந்த மனிதனுடைய பாவத்தின் நிமித்தமாக முழு மனுக்குலத்துக்கும் பயங்கரமான ஒரு இருள் வந்துவிட்டது.
And because of the sin of that man, the, uh, unto the entire mankind there came a terrible darkness.
ஆனால் அந்த இருளை போக்குவதற்காக
But to uh, take away the darkness,
இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இயேசு என்கிற நாமத்தில் பெரிய வெளிச்சமாக அவர் உதிப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசனமாய் சொல்லியிருக்கிறார்.
Around two thousand years ago, uh, Jesus will appear. It has been foretold by Isaiah the prophet.
ஆம், இயேசு கன்னி மரியாளுடைய வயிற்றிலே பரிசுத்த வித்தாக பிறந்தார். அவர் நிமித்தமாக பூமியிலே ஒரு பெரிய வெளிச்சம் உண்டானது.
Jesus Christ was born into the womb of Virgin, Virgin Mary as the Holy Seed, and because of him there was a great light in the world.
இயேசு பிறந்தபோது தூதர்களுடைய வாழ்த்து செய்தி என்ன விதமாக இருந்தது தெரியுமா?
When Jesus was born, do you know the greetings of the, uh, herald of angels?
இயேசு இந்த பூமியிலே மனிதனாக, சிறு குழந்தையாக, பாலகனாக பிறந்தபோது
When Jesus was born into this world as a little child, as an infant,
பரம சேனையின் திரள் தூதனுடனே தோன்றி சொன்ன வார்த்தை என்னவென்றால்,
the greetings of the herald of uh, angels that were gathered together were,
உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக,
"Glory to God in the highest."
பூமியிலே.